வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் சுயேட்சையாக தற்பொழுது களம் இறங்கியுள்ளார். இவருக்கு ஆதரவாக அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் அமைந்திருப்பதாக தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் இந்த முறை இடைத்தேர்தல் சந்திக்காமல் புறக்கணிக்கப்பட்டது மனவேதனை அளிப்பதாக தெரிவித்திருந்த நிலையில் அதை ஓபிஎஸ் அவர்கள் பூர்த்தி செய்துவிட்டார். நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் மகன் களத்தில் இறங்கியிருப்பதை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். காரணம், இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அந்த இரட்டை இலை சின்னத்தை தவிர அதிமுகவை தவிர வேறு எந்த ஒரு கட்சிக்கும் நாங்கள் வாக்குகளை செலுத்தியது கிடையாது. ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை எங்களுக்கு கொடுத்தது என்றும், இந்த முறையாவது மீண்டும் இடைத்தேர்தலில் அதிமுக களத்தில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டோம். ஆனால் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டது எங்களுக்கு மனவேதனை அளிப்பதாகவும் அதை ஓபிஎஸ் அவர்களது மகன் பூர்த்தி செய்து விட்டார். நிச்சயமாக அவர் எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அதற்கு ஆதரவாகத்தான் நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். இரட்டை இலை சின்னம் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களது மகனை நாங்கள் வெற்றியடைய வைப்போம். அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பான்மையினர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகத்தான் களத்தில் இறங்கியுள்ளோம் என்றும், நாம் தமிழர் திமுக என்று போட்டி இருப்பதை மக்கள் அதிகமாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆனால் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் தற்பொழுது களத்தில் இருக்கிறார் என்பதை யாரும் ஏன் கேட்கவில்லை? அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக தலைகீழாக 2,30,000 வாக்காளர்கள் கொண்ட ஈரோடு கிழக்கு தொகுதியில் மாற்றங்கள் நடக்கும். அப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் யார் என்பது அனைவருக்கும் புரியும் என்று களத்தில் அதிமுகவின் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் புறக்கணிக்கப்பட்டது. ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் தனது மகனை சுயேட்சையாக களத்தில் இறக்கியுள்ளார். பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பாக இது அமைகிறதா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை இந்த இடைத்தேர்தல் சந்திக்க உள்ளதாக தெரிய வருகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக இந்த இடைத்தேர்தல் அமைந்தால் நிச்சயம் ஓபிஎஸ் மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி வாய்ப்பை அமையும். இதனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு மீண்டும் அதிமுக கைகூடும் என்றும் கூறப்படுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.